வந்து.
பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வணங்கி வழிபடும் ஆகாச தேவதை அமைந்துள்ள சிறப்புமிக்க அம்மன் ஆலயம் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே ஊத்துக்காடு எனும் ஊரில் அருள்மிகு தேவிஸ்ரீ எல்லையம்மன் என்ற பெயரோடு காட்சி தருகிறது. அண்ட சராசரங்களையும் படைத்த ஆதி பராசக்தி, ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி என்ற மூன்றாக பிரிந்து இவ்வுலகை காத்து வருகின்றாள். அந்த சக்தியே இக்கோயிலில் எல்லையம்மனாக வீற்று இருந்து பக்தர்கள் வேண்டும் வரங்களை வழங்கி வருகிறாள். வானத்தின் நடுவே நீர் ஊற்றிலிருந்து சுயம்புவாக தோன்றிய அம்மன் வரலாறும் அதிலிருக்கும் தெய்வீகமும் காலங்களை கடந்து பேசப்பட்டு வருகிறது. ஒரு சமயம் மன்னன் கிருஷ்ணதேவராயர் படைகளின்றி ஒரு வேட்டை நாய் உதவியுடன் மட்டும் காட்டுக்கு வேட்டை சென்றபோது வனத்தின் நடுவே தண்ணீரின்றி ஒரு மரத்தின் கீழ் சாய்ந்துள்ளார். அப்போது மன்னனின் நிலை கண்ட அந்த நாய் வெகு தூரத்தில் இருந்த நீரூற்றைக் கண்டு அதில் தன்னை நனைத்து மன்னனின் முன்பாக சென்று உடலை சிலிர்த்துள்ளது. தெறித்து விழுந்த நீர்த்துளிகள் பட்டு விழித்தெழுந்த மன்னன் நாயை பின்தொடர்ந்து சென்று வனத்தின் நடுவே நீர் தடாகம் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அதில் நீர் பருக முற்பட்ட போது அருகில் எலுமிச்சை பழம் ஒன்று மிதந்து வருவதை கண்டுள்ளார். அடுத்த வினாடியே தடாகத்தில் இருந்து நீர் ஊற்றெடுத்து மேல் நோக்கி வெளியேறி அதிலிருந்து கல்லால் வடிக்கப்பட்ட அம்மன் சிலை ஒன்று பேரிரைச்சலுடன் மேலெழுந்ததைக் கண்டு மன்னன் மெய்சிலிர்த்து நின்றார். பின்னர் அம்மனை நீரிலிருந்து வெளியே எடுத்த மன்னன் அப்பகுதியிலேயே கோயில் எழுப்பி வழிபட்டு வந்ததாக தல வரலாறுகள் கூறுகின்றன. ஊற்று நீர் தடாகத்தில் அம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டதால் ஊற்றுக்காடு எல்லையம்மன் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் மருவி இக்கோயில் ஊத்துக்காடு எல்லையம்மன் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. பின்னர் ஒரு நாள் மன்னனின் மெய்க்காப்பாளரின் கனவில் தோன்றிய எல்லையம்மன் தன்னை ஊரின் கிழக்கு பகுதியில் வைத்து வழிபடும்படி ஆணையிட்டுள்ளார். அதன்படியே எல்லையம்மன் கோயிலை ஊரின் கிழக்கு பகுதியில் அமைத்து அம்மனை பிரதிஷ்டை செய்தபோது சிறிது நேரத்தில் எல்லையம்மனின் உக்கிர பார்வையால் அந்த பகுதியே பற்றி எரிந்துள்ளது. இதனால் அச்சமுற்ற ஊர் மக்கள் பூசாரியின் அறிவுரையின்படி நுழைவு வாயிலை பார்த்தபடி வைக்காமல் சற்று விலகியபடி அம்மன் சிலை அமைக்கப்பட்டு சாந்த ரூபிணியாக எல்லையம்மன் காட்சி தருகிறாள். பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கோயில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் காட்சி தருவதோடு இக்கோயில் உள்ளே நான்கு கால் மண்டபமும் தொடர்ந்து பலிபீடம், கொடிமரம் ஆகியவை அமைந்துள்ளன.
இக்கோயிலின் மற்றொரு சிறப்பாக மற்றொரு கோயில்களில் காணப்படுவது போல் பலிபீடம் வட்ட வடிவில் இல்லாமல் கூம்பு வடிவில் காட்சி தருகிறது. இந்த அமைப்பினால் கோயில் அமைந்துள்ள இக்கிராம பகுதிக்கு துர்தேவதைகள், பேய் பிசாசுகள் அண்டுவது இல்லை என்று நம்பப்படுகிறது. கோயில் கருவறையில் எல்லையம்மன் நான்கு கரங்களில் இரண்டில் சூலம் உடுக்கையுடனும் மற்ற இரு கைகள் அபய கரங்களுடன் காட்சி தருவதோடு வலது காலை மடித்து இடது காலினை மகிஷன் தலைமீது வைத்த எல்லையம்மன் தோன்றியிருக்கிறாள். தொடர்ந்து கருவறைக்கு முன்புறமாக ஏழரை அடி உயரமுள்ள காளிகாம்பாள் சிலையும் கருவறையின் வெளிப்புறத்தில் வராகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, பிராமி துர்கை, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு ஆகிய உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் கோயில் வளாகத்தில் கால பைரவர் மற்றும் நவகிரக சன்னதிகளும் சிவன், பார்வதி, விநாயகர் சன்னதிகள் வடமேற்கு திசையிலும் அமைக்கப்பட்டுள்ளன. பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கோயில் அருகில் உள்ள ஆகாச தேவதையை வணங்கி வழிபடும் போது துர்தேவதைகள் அவர்கள் உடலை விட்டு நீங்கி நலம் பெறுவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாலயத்தின் அருகில் உள்ள அம்மன் தோன்றிய திருக்குளத்தில் நீராடி வேப்பிலையை உடலில் அணிந்து பச்சரிசியும் வெல்லமும் கலந்து செய்த மாவிளக்கு இட்டு வழிபட்டால் சகல துன்பங்களில் இருந்தும் துடைத்தெறிவாள் தேவி என்கின்றனர் பக்தர்கள். சித்திரை மூல நட்சத்திரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சி அளித்ததால் அந்த நாளில் அருகில் உள்ள பைரவ குளத்து நீரால் அன்னைக்கு அபிஷேகம் செய்து பிரம்மோற்சவ விழா கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலில் தல விருட்சமாக வன்னி மரம் விளங்கி வருவதோடு குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இங்கு தொட்டில் கட்டி வழிபாடுகள் நடத்துகின்றனர். நாடாண்ட மன்னனால் கண்டெடுக்கப்பட்ட எல்லையம்மன் எண்ணற்ற பக்தர்களின் குறைகளை நீக்கி நிறைகளை தருவதால் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் இக்கோயிலுக்கு பக்தர்கள் வருகை தந்து தேவியின் அருள் பெற்று செல்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் விஜயனுடன் கலைமாமணி நந்தகுமார்.